ஒரு காட்டுல ஒரு குருவி இருந்துச்சு. அது பயங்கரமான சோம்பேறி. அதனால இன்னிக்கு வரைக்கும் கூடு கட்டிக்கல. ராத்திரி பகலுங்கிற பாகுபாடே இல்லாம ஆத்தங்கர பக்கத்துல இருந்த மரத்தடியில தான் உட்கார்ந்திருக்கும். அப்பேற்பட்ட குருவிய காதலிக்கிற ஒரே பாவத்துக்காக ஒரு காக்கா கஷ்டப்பட்டு அந்த குருவிக்கு ஆகாரம் கொண்டு வந்து தரும். அதுக்கு பசிக்கும் போதெல்லாம் சாப்பிடும். பக்கத்துல இருக்க ஆத்து தண்ணியும் குடிச்சுக்கும். மறுபடியும் படுத்து தூங்கும். இப்படியே நாட்கள் போச்சு. வெயில் காலம் வந்துச்சு. அது கூடவே காக்காக்கு டென்ஷனும் வந்தது. உடனே புறா கிட்ட வந்துச்சு.
நீ கிடையாது, நான் சொன்னா கூட அந்த குருவி கேக்காதுடா. இப்படி சொன்னா எப்படி காக்கா? நீ தான் எப்படியாச்சும் என்னோட கவலை புரியுற மாதிரி அந்த குருவிக்கு சொல்லணும். வா, அவகிட்ட நம்ம போலாம். அவ நிறைய சோம்பேறித்தனத்துக்கு அடிமை ஆயிட்டா. கஷ்டத்தை பத்தி என்ன சொன்னாலும் புரியாது. செவடங்காதுல நீ சங்க ஊதி பாத்திருக்கியா? அதுதான் அவ கதையும். அதுக்காக அவளை என்னால விடவும் முடியாது. ஏற்கனவே வெயில் காலம் வந்துருச்சு. இந்த வருஷம் ரொம்ப அதிகமா வெயில் இருக்கும்னு டிவிலலாம் சொல்றாங்க. இவ இப்படி இருந்தாள்னா ஆகாரம் கிடைக்காது, தண்ணியும் வத்தி போயிடும். இவளோட நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாத்தியா?
ஏ காக்கா, உன்னை பார்த்தா ஒரு பக்கம் பாவமா இருக்கு, இன்னொரு பக்கம் கோவமா இருக்கு.
ரெண்டும் ஒரே நேரத்துல எப்படி வரும் பூரா?
அப்பாவியா இருக்கேன்னு பாவமா இருக்கு, ஆனா இப்படி குருட்டுத்தனமா காதலிக்கிறியேன்னு கோவமா வருது. உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு இந்த மாதிரி பொண்ணுங்க தான் கிடைக்கிறாங்க.
சரி, அதெல்லாம் விடு. வா, அதுகிட்ட போய் எடுத்து பேசுவோம். அவளுக்கு புரியுற மாதிரி பேசலாம்.
நான் மட்டும் இல்ல காக்கா, காடை, கௌதாரி, கழுகு, வேற யாரு வந்து சொன்னாலும் அது கேட்காது. எங்க கிட்ட வேற கோபமா பேசுது. அதனால உங்க குடும்ப கதையை நீங்களே வச்சுக்கோங்க. இது மூலமா அந்த குருவி உன்னை விட்டு ஓடி போனா கூட எனக்கு மட்டும் இல்ல, உனக்கும் அது சந்தோஷம்தான். இத காட்டுல பார்ட்டி வச்சு கொண்டாடிருவோம்.
அவ்வளவுதான் சொல்லுவியா பூரா?
நீயே யோசிச்சு பாரு. இவ்ளோ நாளா அன்பா எடுத்து சொன்ன அந்த குருவி என்னைக்காச்சும் உன் சொல் பேச்சு கேட்டுச்சா? இந்த தடவை இந்த மாதிரி பண்ணி பார்த்தாதான் பயத்துலயாவது அது மாறுதான்னு பாக்கணும்.
ஒருவேளை அவ மாறலனா?
அவளை யாராலையும் காப்பாத்த முடியாது, உன்னையும் யாராலையும் மாத்த முடியாது. ரெண்டு பேரும் வெயில்ல தீஞ்சு போயிடுவீங்க. யோசிச்சு முடிவெடு. ஏதாவது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா உன் காதல் குருவி ரெண்டும் கை கூடி வரும். முடியாதுன்னா ரெண்டுமே உன் கைய விட்டு போயிடும் அப்படின்னு சொன்னதும் காக்கா உறுதியா ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு போச்சு. ஒரு கத்தியை எடுத்துக்கிட்டு இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு முடிவு எடுத்துறணும்னு நேரா குருவி கிட்ட போச்சு. என்னது இது? எப்பவும் தானியம் தான் கொண்டு வருவ, இன்னைக்கு கத்தி கொண்டு வந்திருக்கியே. ஏன் ஆப்பிள் கொண்டு வந்திருக்கியா? கட் பண்ணி தர போறியா?
ஆப்பிள் கட் பண்றதுக்கு இல்ல.
ஓஹோ, ஆப்ரிகாட் கட் பண்ணி தர போறியா?
அதுவும் கிடையாது.
வேற எதுக்காக ஐயனார் மாதிரி கத்திய புடிச்சிட்டு நிக்கிற?
உன் சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு எல்லாரும் மாதிரி சுறுசுறுப்பா இருந்தேன்னா இந்த கத்தியை யூஸ் பண்ண மாட்டேன். இல்லன்னா
என்ன பண்ணுவ? இந்த கத்தியால உன்ன கொன்னுப்ப, இல்ல என்ன கொல்லுவ, அதானே?
அவ்வளவுதான்னு இவ்ளோ சுலபமா சொல்லிட்ட.
என் கையில இருக்கறது கத்திதான்னு உனக்கு புரியுதுல்ல? சொல்லு, இப்ப நான் என்ன பண்றது?
இந்த கத்திய அப்படியே வீட்டுக்கு கொண்டு போய் நல்லா வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு ஆம்லெட் போடு. அதை எனக்கு சாப்பிட கொண்டு வந்து கொடு, சரியா? இங்க இருந்து முதல்ல போ, நான் படுத்து தூங்க போறேன்.
ஐயோ, உன்ன எப்படி சொன்னா என் கஷ்டம் உனக்கு புரியும்னு எனக்கு தெரியலையே.
நீ எப்படி சொன்னாலும் உன்னோட கவலை என்னன்னு எனக்கு புரியுது காக்கா.
உனக்கு புரிஞ்சிருச்சா? என்ன புரிஞ்சுது கொஞ்சம் சொல்லு.
வெயில் காலம் வந்துருச்சு. நாளுக்கு நாள் வெயில் எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. எந்த நேரத்துலயும் இந்த ஆத்தோட சேர்ந்து ஏரி குளம் எல்லாமே வத்தி போயிரும். மரத்துல உள்ள இலை காய் பழம்லாம் கூட காஞ்சு போயிடும். அப்படி இருக்கும்போது நான் எப்படி தாங்குவேன்?
அப்பாடா, இப்பதான் உனக்கு புரிஞ்சுதா? ரொம்ப சந்தோஷம். இப்பவாவது உன் சோம்பேறித்தனத்த கைவிடேன்.
விட்டுட்டு என்ன பண்ண சொல்ற காக்கா?
என்ன செய்யறதுன்னா வேலை செய்யணும், ஒரு வீடு கட்டணும், வாழறதுக்கு தேவையான ஆகாரத்த சேர்த்து வைக்கணும். வெயில் காலம் எல்லாம் எப்படி போகுமோ என்னவோ.
நீ கவலைப்படாத காக்கா. எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்து நம்ம இருக்கிறதுக்கு ஒரு அழகான வீட்டை நான் கட்டுறேன். ஆகாரத்தையும் போய் நான் தேடுறேன். உனக்கு எந்தவித தொல்லையும் கொடுக்காம நான் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் காக்கா ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு.
ஒரு வழியா என் மனசுல உள்ள கஷ்டத்த நீ புரிஞ்சுக்கிட்டியே, ரொம்ப சந்தோஷம்மா. நான் இப்ப கிளம்புறேன். உன் சோம்பேறித்தனத்த விட்டுட்டு நம்ம இருக்கறதுக்கு ஒரு வீட்ட கட்டு. நம்ம சாப்பிடுறதுக்கு ஆகாரம் ஏற்பாடு பண்ணு. அதே மாதிரி குடிக்கவும் தண்ணி ஏற்பாடு பண்ணு. அந்த விஷயத்த மறந்துறாத குருவி.
சரி காக்கா, அதெல்லாம் நான் பாத்துக்கறேன். நீ போய் கிளியையும் கொக்கையும் என்கிட்ட வர சொல்லு.
கிளியையும் கொக்கையுமா? எதுக்காக அதுங்க உனக்கு?
நம்ம இருக்கிறதுக்கு வீடு வேணும் இல்லையா? நான் சொல்றத மட்டும் நீ செய்யு. நானே மொத மொத என் மூளைய யூஸ் பண்ண போறேன். என்ன டிஸ்டர்ப் பண்ணாம போறியா? போய் கொக்கையும் கிளியையும் என்கிட்ட அனுப்பி வை. ஏன் நின்னுகிட்டு இருக்க?
சரி சரி, அவங்க கிட்ட எதுவும் சண்டை போட்டு வம்ப இழுத்துக்காத.
அப்படின்னு சொல்லிட்டு காக்கா அங்க இருந்து கொஞ்ச தூரம் பறந்து கிளியோட வீட்டுக்கு வந்தது. கிளி அப்போ வேக வேகமா ஒரு பழத்தை சாப்பிட்டுச்சு. காக்காவை பார்த்ததும்,
என்ன விஷயத்துக்காக இங்க வந்திருக்க?
குருவி உன்னை பார்க்கணும்னு சொல்லுச்சு, போய் பாரு.
ஏன் எதுக்குன்னு ஏதாவது சொல்லுச்சான்? அது ஏற்கனவே ஒரு சோம்பேறியாச்சே, என்ன எதுக்காக வர சொல்லுச்சு? நான் எதுக்கு போனோம்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது கிளியே. குருவி இதெல்லாம் உன்கிட்ட சொல்ல சொல்லுச்சு, நான் வந்து சொல்லிட்டேன், அவ்ளோதான்.
அப்படின்னு சொல்லிட்டு காக்கா அங்கிருந்து கிளம்பிடுச்சு. கிளி உடனே பழம் சாப்பிடுறத விட்டுட்டு வீட்டை விட்டு கிளம்பி குருவி கிட்ட வந்துச்சு.
என்ன ஆச்சு குருவி, என்ன எதுக்கு வர சொன்ன?
சொல்றேன் சொல்றேன், கொக்கு கூட வந்துரட்டும் இரு, வந்ததும் ரெண்டு பேர்கிட்டயும் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அங்க கொக்கு வந்துருச்சு.
என்னம்மா வர சொல்லி காக்கா கிட்ட சொல்லி அனுப்பிச்ச?
அப்படின்னு கொக்கு சொன்னதும் குருவி அதுகிட்ட இருந்த தங்க முட்டைய அதுங்க கிட்ட காமிச்சுது. கிளியும் கொக்கும் அந்த தங்க முட்டைய ஆச்சரியமா பாத்துச்சுங்க.
என்னது இது?
தங்க முட்டை. நான் சொல்றத செய்யறவங்களுக்கு இந்த தங்க முட்டைய நான் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னதும் கிளியும் கொக்கும் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சுங்க.
சொல்லுமா, என்ன பண்ணணும்?
எனக்கு வீடு கட்டி தர்றவங்களுக்கு தங்க முட்டை கொடுப்பேன் அப்படின்னு குருவி சொன்னதும் கிளியும் கொக்கும் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சுங்க.
என்ன வீடு வேணும்?
டூப்ளெக்ஸ் வேணுமா? அபார்ட்மெண்ட் வேணுமா?
வெயில் காலத்துல வீடு குளு குளுன்னு இருக்கணும். அது எல்லாத்தையும் யோசிச்சு வீடு கட்டுறவங்களுக்கு இந்த தங்க முட்டைய நான் பரிசா கொடுப்பேன். நீங்க ரெண்டு பேரும் கலந்து பேசி யார் அந்த வீட்டை கட்ட போறீங்கன்னு முடிவு பண்ணுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், யாரு முதல்ல கட்டுறீங்களோ அவங்களுக்கு தான் இந்த முட்டை அப்படின்னு சொன்னதும் கொக்கும் கிளியும் அங்கிருந்து வேகமா பறந்து ஒரு மரத்துல போய் உட்கார்ந்து ரெண்டும் பேசிக்கிச்சுங்க.
ஏ கொக்கே, எனக்கு ஒரு யோசனை.
என்ன யோசனைப்பா?
நீயும் நானும் போட்டி போட்டு ரெண்டு வீட்டு எதுக்கு கட்டிக்கிட்டு, ரெண்டு பேரும் பேசி ஒரே வீட்டை கட்டிக்கலாம். அதுகிட்ட இருக்கிற முட்டைய ரெண்டு பேரும் பங்கு போட்டுக்கலாம்.
இது நல்ல யோசனையா இருக்கே. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து லேட் பண்ணாம வீட்ட கட்டி முடிப்போம். முட்டைய ரெண்டு பேரும் பங்கு போட்டுப்போம்.
அப்படின்னு கிளியும் கொக்கும் முடிவெடுத்து நாட்கள் செல்ல செல்ல ரெண்டும் சேர்ந்து புற்களையும் மூங்கிலையும் கொண்டு வந்து வேலைய ஆரம்பிச்சுதுங்க. குருவி தரேன்னு சொன்ன அந்த தங்க முட்டைக்காக ரெண்டும் வீடு கட்ட ஆரம்பிச்சுதுங்க. குருவியோ அதுகிட்ட இருக்க தங்க முட்டைய எடுத்து பார்த்து இப்படி நினைச்சுது. ரொம்ப நாள் கழிச்சு என் மூளைய யூஸ் பண்ணி சாதா முட்டைக்கு தங்க முலாம் பூசுன. இது நிஜமான தங்க முட்டைன்னு நினைச்சு பாவம் இதுங்க ரெண்டும் கஷ்டப்பட்டு இவ்ளோ வேலை செய்யுதுங்க அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது கிளியும் கொக்கும் சேர்ந்து வீட்டை கட்டி முடிச்சு குருவி கிட்ட வந்ததுங்க. வீட்டை கட்டி முடிச்சாச்சுன்னு சொல்லுச்சுங்க. குருவி சந்தோஷப்பட்டு தங்க முட்டைய அதுங்களுக்கு கொடுத்து கிளியும் கொக்கும் கட்டுன வீட்டுக்கு வந்து பாத்துச்சு. வீடு ரொம்ப அழகா இருந்தது. வந்து படுத்துக்குச்சு. அந்த நேரத்துல அந்த வீடே இடிஞ்சு விழுந்துருச்சு. குருவிக்கு ஒண்ணுமே புரியல. கிளியும் கொக்கும் ஆவேசமா குருவி கிட்ட வந்ததுங்க.
ஏய் குருவி, இது தாத்தா முட்டை தானே?
எங்கள ஏமாத்திட்டியா?
நீங்க கூட தான் இடிஞ்சு விழுற மாதிரி வீடு கட்டிருக்கீங்க. யாராவது இப்படி வீடு கட்டுவாங்களா? இப்படி கிளி, கொக்கு, குருவி மூணும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு காக்கா வந்துச்சு.
மூணு பேரும் பேராசைப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்துட்டீங்க. அவங்கவங்க வீட்டுக்கு போங்க.
அப்படின்னு திட்டி மூணு பேரையும் அனுப்பி வச்சுது. அப்பையில இருந்து குருவி காக்கா பேச்ச கேட்க ஆரம்பிச்சுது. அது கூட சேர்ந்து சந்தோஷமா வாழவும் ஆரம்பிச்சுது. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். நல்ல குளிரடிச்சதால பக்ஷிகள் எதுவும் கூண்டை விட்டு வெளியில வர்றதுக்கே ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருந்ததுங்க. அப்பதான் காக்கா முழிச்சுக்கிட்டே கூட்டுக்குள்ளார வந்துச்சு. காக்கா அப்படி உள்ள வந்ததும் அத கோபமா முறைச்சுது அந்த பறவை.
ஏன் அப்படி பாக்குற? என்ன அடிக்க போறியா என்ன?
காலையில போனீங்கல்ல, உங்களுக்காக நான் காத்திருப்பேன்னு உங்களுக்கு ஒண்ணும் தெரியாதா? இவ்ளோ தாமதமா வந்தா என்ன அர்த்தம்?
அடியே பைத்தியக்காரி, உனக்கு என்ன என்ன வேணா சொல்லுவ. ஊருக்குள்ள போயி நீ குடுத்த லிஸ்ட்ல உள்ளதெல்லாம் எடுத்துட்டு வரணுமே. இன்னிக்கு வீட்டுக்கு வந்து சேருவனா மாட்டேனான்னு கூட தெரியல. வெளிய குளுர பாத்தியா எவ்ளோ ஜாஸ்தியா இருக்குன்னு.
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். நான் சொன்னதை எடுத்துட்டு வந்தீங்களா இல்லையா?
நீ பால் பாக்கெட் வாங்கிட்டு வர சொன்ன, நான் அதுக்கு தான் போனேன். அந்த கடைக்காரங்கிட்ட பால் பாக்கெட் இல்லையாம். சரின்னு ஏதோ ஒன்ன கையில எடுத்து கொடுத்தான். வர்ற வழியில பனில சறுக்கி கீழ விழுந்துட்டேன் நானு. பால் பாக்கெட்டும் கீழ விழுந்து உடைஞ்சிருச்சு. அதுவும் கூட பனியா மாறிடுச்சு. இதுல என் தப்பு எங்க இருக்கு? இதுக்கு போய் என்ன திட்டுறியே?
செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இப்படி வந்து டிராமா போடுறீங்களா? சரி, பனியா போன பாலையாவது எடுத்துக்கிட்டு வந்தீங்களா நீங்க?
கொண்டு வந்த. ஆனா
வீட்டுக்கிட்ட வந்து மறுபடியும் விழுந்துட்டீங்க. அதுவும் கீழே விழுந்து உடஞ்சிருச்சு அதானே?
எப்படி கரெக்டா பார்த்த மாதிரி அச்சு பிசுக்காம சொல்றியே?
அடச்சே, உங்களை திட்டி திட்டி எனக்கு வாய் தாங்க வலிக்குது. ஒரு பொண்டாட்டிக்காரை கேக்குறான்னு உங்களுக்கு ஏதாவது இறக்கம் இருக்கா? என்ன புருஷனோ நீங்க?
புருஷங்கள்லே விதவிதமான புருஷங்க இருக்காங்களா?
அடச்சே, நிறுத்துறீங்களா? ஏற்கனவே குளிர தாங்க முடியல. சூடா டீ போட்டு குடிக்கலான்னு பாத்துட்டு இருந்தேன். அதுக்கும் வழி இல்லாம போச்சு. போய் கசாயத்தையாவது போட்டு குடிச்சு தொலைறேன்.
ஆகா, உன்னோட கை பக்குவத்துல செய்யற கசாயம் குடிச்சு எவ்ளோ நாள் ஆச்சும்மா கண்ணு. எனக்கும் ஒரு டம்ளர் குடேன்.
கசாயம் இல்லைன்னா உங்களால வாழ முடியாதா?
இல்லடா கண்ணு, நீ இல்லாம கூட வாழ்ந்துருவேன், அந்த கசாயம் இல்லாம.
அப்படின்னு காக்கா பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு புறா வந்தது. அது பார்க்க ரொம்ப பரபரப்பா இருந்தது. பார்க்க ரொம்ப டென்ஷனா இருந்தது.
என்ன ஆச்சு? நீ ஏன் இவ்ளோ டென்ஷனா இருக்க?
அக்கா, நான் சொல்றத கேளு. எப்படியாவது நீ தான் எனக்கு உதவி செய்யணும். மாமா, நீங்களும் தான். முதல்ல உதவி என்னன்னு சொல்லுடா கண்ணா, அதுக்கப்புறம் உதவி செய்யலாமா வேண்டாமான்னு நாங்க பாத்துக்கறோம். இந்த தடவை நான் தான் தலைவரா நிக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு எல்லாரும் எனக்கு தானே ஓட்டு போடணும். அப்படி செய்யணும்னா இந்த ஊருக்கு நான் ஏதாவது செஞ்சாகணுமே.
ஆமா இருக்கணும். ஆனா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? மூணு வேளையும் முக்க தின்னுட்டு மூலையில உட்காந்து சீட்டை தேய்க்கிற.
அடடடட, அவன பேச விடாமா. ஓஹோ மாமா, இந்த ஊர்ல என்ன புரிஞ்சுகிட்டவரு நீங்க தான். வேற ஒன்னும் இல்ல மாமா, இந்த ஊருக்கு எது செஞ்சா நல்லதுன்னு நீங்க தான் சொல்லணும். ரொம்ப சிம்பிள் மாப்ள, எல்லா வீட்டுக்கும் போய் உங்களுக்கு என்ன வேணும்னு கதவை தட்டி கேட்டுப்புடு. அதுதான் செய்யலான்னு நினைச்சேன். ஆனா ஏற்கனவே பனி இங்க ரொம்ப விபரீதமா பொழியுது. பனிக்கு பயந்துகிட்டே எல்லாரும் அவங்கவங்க வீட்லயே உட்காந்துக்கறாங்க, வெளியில வர மாட்டேங்கிறாங்க. என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல மாமா.
அப்படின்னா ஒரு காரியம் பண்ணு, எல்லார் வீட்டுக்கும் போய் ஒரு பால் பாக்கெட் போடு. நீ கொடுத்த பால் பாக்கெட்டால சுட சுட டீ போட்டு எல்லாரும் குடிப்பாங்க. அந்த டீயை குடிக்கும்போது உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி தினமும் உன்னை பத்தி பேசுறது மூலமா அவங்களுக்கு உன்னோட பேரு ரெஜிஸ்டர் ஆயிடும். அப்ப எல்லாரும் ஓட்டு போடுவாங்க. நீயே தலைவரா ஆயிடுவ.
அடடே அக்கா, சூப்பர் ஐடியாக்கா இது. உன் ஐடியாவால நான் தலைவர் ஆயிடுவேன். நான் ஒரு வேலை செய்யட்டா? நான் உனக்கு பால் பாக்கெட்ட குடுக்கறேன். எனக்கு நீ பால் டாயில குடுத்துரு, செத்துடுறேன். மாமா, எவ்ளோ செலவானாலும் பரவால்ல, உனக்கு தங்கத்துல நானே சிலைய வைக்கிறேன்யா. மாப்ள, சும்மாவா உங்க அக்காவோட குடும்பம் நடத்துறதுன்றது? சரிப்பா, நீ யோசிச்சு பாரு. உங்க அக்கா சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்குல்ல. இந்த குளிர்காலத்துல எல்லாரும் உன்ன பத்தி பேசணும்னா நீ ஏதாவது செஞ்சாகணும். என்ன மாமா இது? நான் என்ன கடவுளா இந்த குளிர உடனடியா நிப்பாட்டுறதுக்கு? சரி, எல்லாருக்கும் முதல்ல நான் போர்வை குடுக்கறேன். அப்புறம் என்ன நடக்குதுங்கறத பாக்கலாம். ஓஹோ, சூப்பர் ஐடியா எடுத்துக்கிட்ட மாப்ள.
டேய் தம்பி, அந்த பெட்ஷீட்டோட ஒரு பால் பாக்கெட்டும் கொடுத்தேன்னா எல்லாரும் உன்னை பத்தி புகழ்ந்து பேசுவாங்க. நான் கூட உன்னை பத்தி பேசுவேன்னா பாத்துக்கோயேன்.
அட கடவுளே, ஒரு பால் பாக்கெட்டுக்காக எங்க அக்கா கூட பொறந்தவன்னு கூட பாக்காம மூளைய இந்த சலவ பண்ணிக்கிட்டு இருக்காளே.
அப்படின்னு புறா அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுச்சு. அந்த குருவியும் காக்கையும் அந்த குளிர்ல நடுங்கிக்கிட்டே சாப்பிட்டாங்க. அந்த இடத்துல அன்னைக்கு நிறைய பனி பொழிய ஆரம்பிச்சுது. கூட்டுக்குள்ள இருந்த எல்லா பறவைகளும் ரொம்ப பயந்துச்சுங்க.
என்னங்க இது, அண்டார்டிகால பொழியிற மாதிரி பனி பொழிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஆமாண்டி, எனக்கும் அதே தான் பயமா இருக்கு. உலகம் அழியுதுங்கிறானுங்களே, அழிய போதோ?
உங்களால எதுவும் பண்ண முடியாதாங்க? ஊர் மக்கள் நலனுக்காக ஏதாவது பண்ணுங்க.
நான் என்ன சூப்பர்மேனா போய் இயற்கையோட விளையாடி ஜெயிக்க? பைத்தியக்காரி.
போக போக பனி அதிகமாயிட்டே இருக்கீங்க.
இந்தாம்மா, என் போர்வைய கூட நீ போத்திட்டு படு. கொஞ்சம் வாய மூடிக்கிட்டு இருமா.
காக்கா கோவப்பட ஆரம்பிச்சதால குருவி அமைதியாயிடுச்சு. கஷ்டப்பட்டு அன்னைக்கு ராத்திரி தூங்க ஆரம்பிச்சுதுங்க அந்த பறவைங்க. மறுநாள் காலையில எழுந்து பார்த்தா பனியால அவங்க வீடே மூடப்பட்டிருந்தது. அந்த பனிய ரொம்ப கஷ்டப்பட்டு விலக்குச்சு காக்கா. கஷ்டப்பட்டு வெளியில வந்த குருவியும் காக்காவும் வெளிய பாத்துதுங்க. அங்க இருந்த எந்த கூடையும் காணோம். அந்த இடத்துக்கு வேகமா புறா வந்துச்சு.
மாமா, இப்படி நடந்துருச்சு பாத்தியா? நம்ம ஏதாவது பண்ணணும். இந்த பனி மழை மாதிரி வந்து எல்லார் வீட்டையும் கவர்ந்துக்குச்சு. எல்லா கூடும் இந்த பனிக்கு அடியில தான் இருக்கு மாமா, என்ன பண்ணலாம்? டே மாப்ள, உடனே போய் கத்தி கடப்பாரை எல்லாத்தையும் கொண்டு வா. எல்லா வீட்டு மேல இருக்கிற பனிய நம்ம எல்லாம் தகர்த்தாகணும். இல்லன்னா மூச்சு விட முடியாம அக்கம் பக்கத்துல இருக்க அண்டங்காக்கா கூட போய் சேர்ந்துரும் மாப்ள. ஓகே மாமா, உடனே போய் கொண்டு வரேன்.
அப்படின்னு காக்காவும் புறாவும் அளவாங்கோல் கடப்பாரை எல்லாத்தையும் கொண்டு வந்து ஊருக்குள்ள வந்ததுங்க. ஒவ்வொரு கூட்டு மேல இருந்த பனியையும் விலக்குச்சுங்க. பனி அகன்றதால எல்லா பறவைகளும் கூட்ட விட்டு வெளிய வந்ததுங்க. இப்படி அந்த காக்காவும் புறாவும் சேர்ந்து ஊருக்குள்ள இருந்த எல்லா பறவைகளையும் காப்பாத்துச்சு. எல்லா பறவைகளும் உயிரோட வெளியில வந்ததால காக்கைய பத்தியும் புறாவ பத்தியும் புகழ்ந்து பேச ஆரம்பிச்சுதுங்க.
நீங்க உயிரோட இப்படி வெளிய வர்றதுக்கு காரணம் என் மாப்ள. சமயத்துல உங்க எல்லாருக்கும் உதவி செஞ்சு உங்க உயிரையே காப்பாத்திருக்கான். என் மாப்பிள இப்போ தலைவர் போட்டிக்கு நிக்கறாப்புல. நீங்க எல்லாரும் ஓட்டு போட்டுருங்க.
மாமா, நல்ல வேளையில நல்ல நங்கூரம் மாதிரியான விஷயத்த போட்டு தாக்குனீங்க. அடேய், நானே பேசிக்கிட்டு இருக்கேனே, அவங்கள்ட்ட நீயும் பேசு, ரெண்டு மூணு பாயிண்ட்ட போடு. ஐயையோ, என்ன பேசுறது மாமா? கங்குவா படம் எப்படி இருக்குன்னு சொல்லு. அட முட்டாள்.
காக்கா அந்த புறா கிட்ட ஏதோ ஒன்னு சொல்லி பேச வச்சுது. கொஞ்சம் பயத்தோட புறா எல்லார்கிட்டயும் பேச ஆரம்பிச்சுது.
உங்க எல்லாருக்கும் நான் எப்பவும் நல்லது தான் நினைப்பேன். இன்னிக்கும் அத மனசுல வச்சு தான் இந்த காரியத்த பண்ணேன். சொல்லுங்க, என்ன வேணாலும் என்கிட்ட சொல்லுங்க. நீங்க தான் என் உயிர் மூச்சு. நீங்க இல்லனா அது நின்னு போச்சு.
இப்படி புறா சொன்னதும் குருவி எல்லார் எதிர்லவும் பேச ஆரம்பிச்சுது.
அப்படின்னா தினமும் ஒரு பால் பாக்கெட் எங்க எல்லாருக்கும் போடணும். அப்படி செஞ்சேன்னா சுட சுட நாங்க எல்லாரும் டீ குடிப்போம். டீயை குடிச்சு இந்த குளிர்ல கதகதப்பா இருப்போம். இப்படி குளிர்காலம் முடியிற வரைக்கும் எங்களை நீ கதகதப்பா வச்சுக்கிட்டேன்னா கச்சிதமா உனக்கு ஓட்டு போடுவோம். இதுதான் எங்க எல்லாரோட நிர்ணயம்.
குருவி அப்படி சொன்னத கேட்டு காக்கா கோபமா பாத்துச்சு. குருவி சொன்னத கேட்டு புறா மயக்கம் போட்டே விழுந்துருச்சு. காக்கா உடனே ஒரு கிளாஸ் தண்ணீர அது முகத்துல தெளிச்சுது.
எங்க அக்கா நல்லா தானே இருந்தா? அவளுக்கு எப்ப இந்த பால் பைத்தியம் புடிச்சது? இப்படி மானத்த வேற வாங்குறாளே, என்ன கோர்த்தும் விடுறாளே. ஏதாவது சமாளி மாப்ள, அவள பாத்தா எனக்கு என்ன கோவம் வருது தெரியுமா? இங்க பாருங்க, குளிர்ல கதகதப்பா இருக்கறதுக்காக காப்பி குடிக்கிறது வாஸ்தவம் தான். அதுக்கும் மேல நீங்க யோசிச்சு பாருங்களேன், எங்க சூடா இருக்கோ அந்த இடத்துக்கே போயிட்டோம்னா எப்படி இருக்கும்?
அப்படின்னு சொல்லிட்டு புறா பேசுறத நிறுத்திருச்சு.
ஏதோ ஒண்ணு பேசுன்னு சொன்னேன், நீ நிஜமாவே ஏதேதோ பேசிட்டு இருக்கியே. மாமா, எனக்கு ஒரு சூப்பர் ஐடியா வந்திருக்கு. முள்ள முள்ளால தானே மாமா எடுக்கணும். என் மாப்பிள்ளைக்கும் மூளை குழம்பிருச்சே. அட அது இல்ல மாமா, பனிய பனியால தான் அடிக்கணும். ஏற்கனவே இந்த பனிக்கு நடுவுல நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனால நம்ம பனிய வச்சு இக்லூ வீடு கட்டலாம். அப்ப குளிரும் கொஞ்சம் குறையும் இல்லையா? அந்த இக்லூ வீட்டுக்குள்ள நம்ம நெருப்ப கொளுத்துனோம்னா குளிரும் குறையும். என்ன சொல்ற மாமா? அட மாப்ள, நீங்க ஒரு பொறம்போக்குன்னு நினைச்சேன் மாப்ள. ஆனா உங்க மேல்மாடி வெயிட்டுன்றத நிரூபிச்சிட்டீங்க மாப்ளோய்.
இப்படி காக்கா சொன்னதும் அந்த விஷயத்த புறா எல்லார்கிட்டயும் சந்தோஷமா சொல்லுச்சு. புறா சொன்னத கேட்டு எல்லா பறவைகளும் சந்தோஷப்பட்டுச்சுங்க.